Hello friends, welcome back to my channel. So இன்னைக்கு வீடியோவில் திருப்பதி டிக்கெட்ஸ் பற்றின அப்டேட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜனவரி மாதம் வைகுண்ட ஏகாதசிக்கான தரிசனம் டிக்கெட்ஸ் என்னைக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க ஆன்லைனில் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். அண்ட் march மாதத்துக்கான சேவா டிக்கெட்ஸ் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். ஸோ ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து ஜனவரி பத்தாம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இந்த டென் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசிக்கான சொர்க்கவாசல் வந்து ஓப்பனில் இருக்கும் திருப்பதியில். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆன்லைனில் டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ மொத்தம் பத்து நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கான சொர்க்கவாசல் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ ஸ்ரீவாணி டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா விஐபி டிக்கெட்டு. பட் வைகுண்ட துவார தரிசனம் அந்த டென் டேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட வந்து பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க விஐபி பிரேக் தரிசனம் டிக்கெட்ஸில். அண்ட் ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இந்த டென் டேஸ்க்கு வந்து தரிசனம் டிக்கெட்ஸ் வச்சுருக்கவங்கள மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணுவாங்களா மேலே சுவாமி தரிசனம் வந்து பார்க்குறதுக்கு. ஸோ ஸ்ரீவாணி டிக்கெட்ஸ் வேணும்னா நீங்கள் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு புக் பண்ணிக்கலாம். And three hundred rupees special entry darshanam tickets book பண் புக் பண்ண போகிறீங்க அப்படின்னா டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு வந்து நீங்கள் டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம் ஆன்லைனில். ஸோ ஆஃப்லைனில் கீழே ஃப்ரீ டிக்கெட்ஸ் வந்து கொடுப்பாங்க எப்போவுமே. ஸோ அது வந்து என்னைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இன்னும் வரல. ஸோ பட் எங்கெங்கே கொடுக்க போகிறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எம்ஆர் பள்ளி, Jeevakona, Ramanaidu school, Ramachandra Pushkarani, Indira Maidan, Srinivasam complex, Vishnu Nivasam, Bhudevi complex and Kaustubam Kaustubam rest house. திருமலாவில் இருக்கக்கூடிய திருமலாவில் கௌஸ்துபம் ரெஸ்ட் ஹவுஸில் மட்டும்தான் வந்து கொடுக்க போகிறாங்க. கீழே திருப்பதியில் மற்ற இடத்துல எல்லாமே வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸு, விஷ்ணு நிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பக்கமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஃப்ரீ டிக்கெட்ஸ் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ ஒன்று வந்து ஸ்ரீவாணி பிரேக் தர்ஷனம் டிக்கெட் நீங்கள் வச்சிருக்கணும், இல்லைனா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ஆஃப்லைனில் போயிட்டு இந்த டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அப்படி டிக்கெட் நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஜனவரி டென்லேருந்து ஜனவரி நைன்டீன் வரைக்கும் இந்த டென் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா துவார தரிசனம் வந்து அலோவ் பண்ணுறாங்க திருமலாவில். அண்ட் march மாதத்துக்கான டிக்கெட் அப்டேட் பற்றி இப்போ பார்க்கலாம். So Architha Seva electronic dip registration வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஓப்பன் ஆச்சு. இருபதாம் தேதி காலையில் பத்து மணி வரைக்கும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ தேவைப்படுற பக்தர்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு ஃப்ரீ தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷனு. ரெஜிஸ் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் லக்கி டிப்பில் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த சேவாக்கான அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணுவோம். And Architha Seva tickets like Kalyanotsavam, Oonjal Seva, Architha Brahmotsavam and Sahasra Deepalankara Seva வந்து பார்த்தீங்கன்னா march மாதத்துக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் டென் ஓ கிளாக் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. தேவைப்படுற பக்தர்கள் புக் பண்ணிக்கோங்க.
அண்ட் ஃப்ளோட் ஃபெஸ்டிவலுக்கான டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தேதி காலையில் பத்து மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆன்லைன் சேவா வர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷனில் சேவா புக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான தரிசனம் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு டிசம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி மதியானம் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அண்ட் அங்கே அங்க பிரதட்சணம் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி காலையில் பத்து மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ அங்கே அங்க பிரதட்சணம் தரிசனம் டிக்கெட் தேவைப்படுற பக்தர்கள் வந்து இருபத்தி மூணாம் தேதி காலையில் பத்து மணிக்கு டிக்கெட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. And senior citizen and physically challenge quota March மாதத்துக்கு அதே டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. And special entry darshanam tickets for March வந்து இருபத்தி நாலாம் தேதி காலையில் பத்து மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ the இது எல்லாத்துக்கும் சேர்த்து ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே இருபத்தி நாலாம் தேதி மதியானம் மூணு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு தர்ஷனம் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் திருமலாவில் உங்களால் ரூம்ஸ் வந்து புக் பண்ண முடியும். ஸோ ஜஸ்ட்டு டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் போனீங்கனாலே உங்களுக்கு புக் அக்கமடேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரூம்ஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.